Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வந்து விஜய்க்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து ஃபோனை எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா நம்ம நிவின் வந்து விஜய்க்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொன்னாவாது விஜய் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பாங்கன்ற ரீசனுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து ஃபோனை எடுக்காததும் நிவின் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இவர் ஏன் ஃபோனை எடுக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆயிட்டு விஜயோட கம்பெனியில் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. விஜயோட கம்பெனிக்கு போனாலும் அங்கே நம்ம விஜய் வந்து இருக்கிறதுல விஜய் வந்து ஏதோ முக்கியமான மீட்டிங்காக வெளியில போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. காவேரியை நினைச்சு நிவின் ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் காவேரி கிட்ட இவ்வளோ எமோஷ்னலாக உண்மை சொல்லியிருக்க கூடாது. அவளுடைய மனசு ஒடிஞ்சு போயிட்டா. அவ கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் என்னால் பதில் கூட சொல்ல முடியல. அந்த அளவுக்கு அவ மனசு ஒடிஞ்சு போயிட்டாளேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு நிவின் இருக்காங்க. மறுபடியும் ஒரு முறை கால் பண்ணியாவது பார்க்கலாமே நம்ம விஜய்க்குன்னு சொல்லிட்டு அகைன் கால் ட்ரை பண்றாங்க. ஆனா நம்ம விஜய் போனை வந்து பிக் பண்றதே இல்லை. இப்போ நிவின் ரொம்பவே வருத்தமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்ப நேர்ல விஜய் பாக்குறாங்க. என்ன பிரதர் இந்த பக்கம் வந்திருக்கீங்க, காவேரி இங்க தான் இருக்கா, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, எதுக்காக இங்க வந்தீங்கன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.